ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் துன்பம் வெல்லும் கல்வி. மாணவர்களே, சென்ற பாடத்தில் மூதுரை அப்படிங்கிற தலைப்பில் ஔவையார் எழுதின பாடலில் கல்வியோட சிறப்பையும் கல்வி கற்றவருக்கு அரசரை விட எந்த அளவுக்கு செல்வாக்கு அதிகம் இருப்பதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த பாடத்தில் துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற தலைப்பில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் எழுதிய ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி முன்னுரையை படிச்சிடுவோம். கல்வி அழகே அழகு என்பர் பெரியோர், கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்படுத்தவும் செய்யும். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். எனவே படிப்போம், பண்பாட்டோடு நிற்போம், பார்ப்போற்ற வாழ்வோம் என்ற முன்னுரையுடன் இந்த பாடலை பாடத் தொடங்கலாம் மாணவர்களே. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தோற்றும்படி வளர்ந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தோற்றும்படி வளர்ந்து விடாதே. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொள்ளும் திறன் பெற்றிட வேணும். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொள்ளும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேணும், வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேணும். அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும்.
வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும், வாழ்ந்திட வேண்டும். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தோற்றும்படி வளர்ந்து விடாதே, வளர்ந்து விடாதே. இந்த பாடலுக்கு சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க, அதை படித்து பார்க்கலாம். தூற்றும்படி இகழும்படி, தூற்றும்படி இகழும்படி. இகழும்படினா என்ன அர்த்தம்? ஒருத்தவங்க வந்து திட்டுற மாதிரி நடந்துக்கிறது. மூத்தோர் பெரியோர், மூத்தோர் பெரியோர் பெரியவர்கள், ரொம்ப வயதானவர்கள் அப்படின்னு அர்த்தம். மேதைகள் அறிஞர்கள், மேதைகள் அறிஞர்கள். மாற்றார் மற்றவர், மாற்றார் மற்றவர். நெறி வழி, நெறி வழி, சரியான பாதை அப்படிங்கிற அர்த்தம். வற்றாமல் குறையாமல், வற்றாமல் குறையாமல். இந்த பாடலுக்கான பொருளை நம்ம பார்த்துடலாம் மாணவர்களே. இந்த பாடலுடைய முதல் வரி ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே. இங்கே ஏடு அப்படின்னா நூல்கள், புத்தகங்கள், நல்ல நன்னெறி கொண்ட நூல்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த ஏடுகளை படித்ததோடு, அந்த நூல்களை வெறுமனே படித்ததோடு மட்டும் இருக்கக்கூடாது. அந்த நூல்களில் என்ன நீதி சொல்லியிருக்காங்க, என்ன பண்பாடு நெறிமுறை, எந்த அறிவார்ந்த கருத்துக்கள் சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும். உதாரணத்திற்கு ஔவையார் எழுதின ஆத்திச்சுடி, அதில் முதல்ல என்ன வரி வரும்? அறம் செய்ய விரும்பு. அதை நம்ம படிக்கிறதோடு மட்டும் இருந்துடாமல் அறம், அறம்னா என்ன? நல்ல செயல்கள், யாருக்குமே தீமை தராத செயல்களை தான் அற செயல்கள்னு சொல்லுவாங்க. அதை செய்யறதுக்கு விரும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஔவையார். அதை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணும், அதை தான் சொல்லியிருக்காங்க. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, அதை உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும், அதை நீ மறந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த வரி, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. எதற்காக நாம் படித்தோம்? அந்த நன்னெறிகளை நாம் வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்காகத்தான் படிக்கிறோம். ஒரு கணக்கு புக் எடுக்கிறோம், கணக்கை படிக்கிறோன்னா நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணுன்றதுக்காக தான் நம்ம அந்த கணக்கை போட்டு பார்க்குறோம்.
அதற்காகத்தான் கணக்கை படிக்கிறோம். ஏன் படிக்கிறோம் கணக்கை அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. அதே போல தான் எல்லா சப்ஜெக்டையும் எதற்காக படிக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம வாழ்க்கையில் ஞாபகம் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாம் வரி, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே. நமது நாடு என்ன? இந்திய நாடு. இந்திய நாட்டுக்குன்னு ஒரு சில நெறி நெறிமுறைகள், நீதிகள், சட்டத்திட்டங்கள் இது எல்லாமே இருக்கும். நமது பாட புத்தகத்திலையும் நமது நாட்டினுடைய நெறி, இறையாண்மை இது சம்பந்தமான நிறைய தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த நெறி தவறி நாம் நடக்கிற மாதிரி ஒரு நாளும் நாம் நடந்துக்கக்கூடாது. நான்காவது வரி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. நம்மளை சுற்றி இருக்கிற பெரியவர்கள், மூத்தோர்கள், இந்த வயதானவர்கள், மதிக்கத்தக்கவர்கள் திட்டுற மாதிரி நம்ம ஒரு நாளும் வளரக்கூடாது. நமது வளர்ச்சி எப்போவுமே நல்ல விதமாக தான் இருக்கணும். மற்றவங்க திட்டுற மாதிரி நம்மளுடைய வளர்ச்சி ஒரு நாளுமே இருக்கக்கூடாது. நாமளே பிற்காலத்தில் ஒரு பெரிய வீடு கட்டுறோன்னா மற்றவங்க என்ன சொல்லி வாழ்த்தணும்னா, டேய் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சொந்த காலில் நின்று அந்த வீடு கட்டியிருக்கான்டா அப்படின்னு மற்றவங்க பேசுகிற மாதிரி இருக்கணும். அதுக்கு பதிலாக இப்படி பேசுகிற மாதிரி நடந்துக்கக்கூடாது. யார் வயிற்றுல அடித்து எப்படி சம்பாதிச்சானோ, மற்றவங்களை ஏமாற்றி சம்பாதிச்சு இந்த வீடு கட்டியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க நல்லவர்கள் குறை சொல்கிற மாதிரி நம்ம வளரவே கூடாது. அடுத்த லைன், மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. மூத்தோர்னா பெரியவர்கள், வயது மிக்கவர்கள், பெற்றோர்கள், நமது ஆசிரியர்கள், இவர்களைப் போல மூத்தோர் சொல் வார்த்தைகளை, அவர்கள் சொல்கிற வார்த்தைகள், அறிவுரைகள், அவர்கள் காட்டும் வழியை நாம் மீறாமல் அவர்கள் சொல்கிற மாதிரியே நாம் நடந்துக்கணும். அடுத்த லைன், பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. நாம் மற்றவங்க கிட்ட பேசுகிறப்பையும் சரி பழகுறப்பையும் சரி பண்பு நிறைய மாறக்கூடாது. அடக்கமாக, பொறுமையாக, பணிவாக, மதிப்பு கொடுத்து என்ன பண்ணணும், பேசணும். அப்படி பேச சொல்லி தான் கல்வியில் இருக்கிற நிறைய நீதி நூல்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்கு. அடுத்த லைன், மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. மாற்றார்னா மற்றவர், மற்றவங்க உழைப்பை நம்பி நம்ம எப்போவுமே வாழக்கூடாது. நம்மளுடைய உழைப்பை நம்பி தான் வாழணும். நம்மளுடைய சொந்த காலில் தான் நாம் நிற்கணும். அடுத்தவங்களோட உழைப்பை சுரண்டி வாழ்ந்தா அதை விட ஒரு பாவம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. சின்ன வயசில் நம்ம பெற்றவர்களோட உழைப்புல தான் நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது. அதுவே நம்ம வளர்ந்து நாம் சொந்த காலில் நின்று நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம சாப்பாடு போட்டு துணிமணி வாங்கி கொடுத்து அவங்கள பராமரிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம சொந்த காலில் உயர்ந்து நிற்கணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலுமே எந்த வயசுலேயுமே அவங்களுடைய உழைப்பை நம்பியே நம்ம வாழ்ந்திருக்க கூடாது.
தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. மனிதர்களுக்கெல்லாம் மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் தன்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தன்மானம் இல்லாதவர்களை கோழைன்னு தான் சொல்லுவாங்க. அதை போல் தன்மானம் இல்லாத கோழைக்கிட்ட நம்ம சேரவே கூடாது. கம்பீரமாக மானத்தோடு இருக்கிற மனிதர்களோடு தான் நம்ம என்ன பண்ணணும், எப்போவுமே பழகணும். அடுத்த வரி, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும். ஆம் மாணவர்களே, கல்வி பல வகையான துன்பத்தை வெல்லும் கருவி. என்னென்ன துன்பம்? நம்ம நல்லா படித்தோன்னா நம் நம்மளுக்கு பிற்காலத்தில் ஒரு வேலை வாங்கி கொடுத்து கை நிறைய சம்பாதிச்சு நம்மளுடைய பொருளாதார தேவைகளை சமாளிக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழிகாட்டுதலை தர்றது தான் கல்வி. நம்ம அதை சரியாக படிக்கலைன்னா அந்த பொருளாதாரம் அப்படிங்கிற துன்பத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி வரும். கல்வி அறிவில்லைன்னா அறியாமை அப்படிங்கிற இருளில் நம்ம மூழ்கி துன்பப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம். கல்வி இல்லாதவர்களுக்கு, கல்வி அறிவு பெறாதவர்களுக்கு இந்த உலகமே இருட்டாக இருக்கிற மாதிரி ஒரு துன்பமும் ஏற்படலாம். இதை போல் நிறைய துன்பங்களை வெல்லணும்னா அது கல்வியால் மட்டும்தான் முடியும். நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிருக்க வேணும். இந்த வரியில சோம்பலை வெல் வெல்ல வேண்டும். சோம்பலை வெல்வதற்கான திறமை எங்கே கிடைக்குது? கல்வியிலிருந்து தான் நம்மளுக்கு கிடைக்குது. கல்வி கற்றாதான் சோம்பலை தவிர்த்து சுறுசுறுப்பு என்ற பெரிய பொ பொக்கிஷம் நம்மளுக்கு கிடைக்கும். வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேணும். எதற்கெடுத்தாலும் மற்றவங்க கிட்ட வம்பு வளர்க்குறது, யாருக்கிட்ட வேணால் வம்பு வளர்க்கிறது, எந்த பொருளுக்கு வேணால் வம்பு வளர்க்குறது, இதை போல் வம்பு வளர்க்குற குணத்தை நம்ம என்ன பண்ணிடணும், விடணும். விட்டாதான் நம்ம துன்பத்தை வெல்லும் கல்வியை நம்ம பெற முடியும். அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேண்டும். இந்த வரியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் பெறக்கூடிய அறிவானது, அறிவு வளர்ச்சியானது உயரே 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 சென்று வானத்தை முட்டுகின்ற அளவுக்கு உயரே சென்று சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நம்மளுடைய அறிவு வளர்ச்சி ஒரு இடத்துல நின் நிற்காம எல்லை இல்லாமல் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்க வேணும்னு சொல்றாங்க. அடுத்த வரி பாருங்க. வெற்றி மேல் வெற்றி பெற விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். நாம் நிறைய வெற்றிகளை பெற வேண்டும். வெற்றி மேல் வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். பெரியவர்கள் சொன்ன அறிவுரைகளை நாம் கடைபிடித்தால் வெற்றி பெறலாம், பல விருதுகளை பெறலாம், பல பெருமைகளை பெறலாம். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பெற்ற தாயின் புகழும்னா யாரு? உங்க அம்மா. நீ பிறந்த மண்ணின் புகழ்னா என்ன? நமது தாய்நாடு, தாய் பூமி, நமது ஊர், இப்படி கூட சொல்லலாம். நமது தாய்க்கோ தாய் நாட்டிற்கோ சொந்த ஊருக்கோ சொந்த மாநிலத்திற்கோ புகழ் வந்து அழியாத வகையில் நாம் புகழ் சேர்க்க வேண்டும். அப்படி செய்தால்தான் நம்ம பெத்த அம்மாவுக்கும் பெருமை, நம்ம வளர்ந்த நாட்டிற்கும் பெருமை. இதைத்தான் இந்த பாடத்தில் பொருளாக கொடுத்துருக்காங்க.
இந்த பாடத்திற்கான சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. மாணவர் எப்படி நடக்கக்கூடாது? பிறர் தூற்றும்படி, ம மற்றவங்க திட்டும்படி, தூற்றும்படி, இகழும்படி என்ன பண்ணக்கூடாது? வாழக்கூடாது, நடக்கக்கூடாது. இப்போ நம்ம சேர்த்து படிச்சிடலாம். மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. கேள்வி எண் இரண்டு, நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். யார் சொல்படி நடக்க வேண்டும்னு இந்த பாடலில் கொடுத்துருக்காங்க? இளையோரா, ஊராரா, மூத்தோரா, வழிபோக்கரா? எஸ், மூத்தோர். மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். மூன்றாவது கேள்வி, கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கைப்பொருளை பிரித்து எழுத கிடைத்தால் என்ன கிடைக்கும்? கை பிளஸ் பொருள். கை பிளஸ் பொருள். அடுத்ததாக கேள்வி எண் நாலு, மானம் பிளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மானமில்லா. அடுத்ததாக கீழே சொற்றொடரில் அமைத்து எழுதுக அப்படின்ட்டு நான்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து மனமாற்றம், இரண்டு ஏட்டுக்கல்வி, மூன்று நல்லவர்கள், நான்கு சோம்பல். மாணவர்களே, இது உங்களுடைய அறிவுத்திறனை போது உங்களுடைய கற்பனையில் என்ன தோணுதோ அந்த வாக்கியத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், எழுதலாம். இதற்கு நான் உதாரணத்துக்கு சில வார்த்தைகளை சொல்கிறேன். மனமாற்றத்துக்கு என்ன சொல்லலாம்? எனது அப்பா மனமாற்றம் அடைந்து என்னுடன் பேச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏட்டுக்கல்வி, ஏட்டுக்கல்வியை நாம் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு எழுதலாம். மூன்று நல்லவர்கள், என் சுற்றத்தால் அனைவரும் நல்லவர்கள், என் நண்பர் அனைவரும் நல்லவர்கள், அதை போல் எழுதலாம். நான்கு வந்து சோம்பல், நான் இன்றுடன் சோம்பலை விட்டு ஒழிக்கப் போகிறேன், சுறுசுறுப்புடன் வாழப் போகிறேன் அப்படின்னு என்ன பண்ணலாம், எழுதலாம். மாணவர்களே, அதுக்கு கீழே குருவினா கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் ஒன்று, நாம் யாருடன் சேரக்கூடாது? இந்த பாட்டில் நாம் யாரோட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? பாருங்க மாணவர்களே, முன்னாடி திருப்பி அந்த பாட்டை பார்த்து நாம் யாருடன் சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? ரைட், தன்மானம் இல்லாத கோழைகளுடன் நாம் என்ன பண்ணக்கூடாது, சேரக்கூடாது. தன்மானம் இல்லாத கோழைகளுடன் நாம் சேரக்கூடாது. கேள்வி எண் இரண்டு, எதை நம்பி வாழக்கூடாது? மற்றவர்களுடைய உழைப்பை நம்பி. மற்றவர்களுடைய உழைப்பை நம்பி வாழ்தல் கூடாது. கேள்வி எண் மூணு, நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என பட்டுக்கோட்டையார் கூறுகிறார்? நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று பட்டுக்கோட்டையார் கூறுகிறாரு? நல்ல நூல்களை படிக்க நல்ல நூல்களை படிப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றை நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லவர்கள் குறை சொல்கிற மாதிரி நம்ம வளரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம் நாட்டு நம் பெற்ற தாயையும் நமது பெற்ற தாய் மண்ணையும் புகழ் அழியாத வண்ணம் நாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியோர் கூறும் அறிவுரைகளை நாம் மீறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் நாலு, நாம் எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எப்படி பெருமை பெறலாம்னு சொல்லியிருக்காருன்னா, நிறைய மேதைகள் நிறைய அறிஞர்கள் சொன்னபடி வாழ வேணும். அப்படி வாழ்ந்தாதான் நம்ம பல வெற்றிகளையும் பெறலாம், விருதுகளையும் பெறலாம், பெருமையையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.